வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மறைந்த இரா சம்பந்தனுக்கு பலரும் இரங்கல். சம்பந்தனின் இடத்திற்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியான அதிரடி அறிவிப்பு. மகனால் தாக்கப்பட்டு தந்தையொருவர் பலி. அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட 25 இந்திய மீனவர்கள் கைது. தமிழ்நாட்டில் விருது பெற்ற மதீஷ பத்திரன. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தனின் மறைவுக்கு பல தொடர்ந்து இரங்கல் வெளியிட்டு வருகின்றனர். நாட்டை பிளவுகளிலிருந்து தீர்ப்பதற்கான ஒரு பாலமாக தேசிய தலைவர் இரா சம்பந்தன் அயராது பாடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இரங்கல் வெளியிட்டுள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவரது மறைவுக்கு நாட்டில் ஏற்பட்ட பாரிய இழப்பாகும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய இரா சம்பந்தன் நாட்டுக்கு ஆற்றிய சேவை அளப்பெரியதாகும் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமது இரங்கல் செய்தியில் இலங்கை தமிழர்களுக்கு அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கண்ணியம் நிறைந்த வாழ்க்கைக்காக அவர் இடைவிடாமல் பணியாற்றினார் எனவும் அவரது மறைவு பாரிய இழப்பாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது இரங்கல் செய்தியில் இரா சம்பந்தனின் இடத்தை எவராலும் நிரப்ப முடியாது எனவும் தமிழர்களுக்காக அவரது சேவை அளப்பெரியது எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சார்பாக இரா சம்பந்தனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங் சிறுபான்மையினருக்காக சம உரிமைகளுக்காக அவரது வாதங்கள் அனைத்தும் இலங்கை பிரஜைகளுக்கும் பரந்த மனித உரிமைகளை முன்னேற்ற உதவியதுடன் ஒற்றுமையை ஊக்குவித்தது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவரும் இலங்கையின் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவருமான இரா சம்பந்தனின் மறைவு கவலை அளிப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். 6 சதாப்த கால அரசியல் அனுபவமுடைய அவர் அரசியல் அரங்கின் முக்கிய இடத்தினை பெற்றிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு ஆரம்பம் முதல் பல சந்தர்ப்பங்களில் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு அவர் தமது பங்களிப்பை வழங்கியுள்ளதாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் மரணச் செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைவதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் ஸ்தாபகர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக சண்முகம் குகதாசன் நியமிக்கப்படுவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் நேற்றிரவு காலமானார். அவரது மறைவுக்கு பின்னர் நாடாளுமன்ற ஆசனம் வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இறுதியாக இடம்பெற்ற 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் இரா சம்பந்தனுக்கு அடுத்ததாக அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்த பின்னர் இலங்கையின் பொருளாதார விவகாரங்கள் மேலும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் சொசான் சோமசிங்கே நேற்று நிதியமைச்சர் சந்தித்து கலந்துரையாடிய போதே திரைசேரியின் ஆசிய விவகாரங்களுக்கான பிரதி உதவிச் செயலாளர் ரோபர்ட் கப்ரேத் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மை சரியான திசையில் பயணிப்பதால் ஏனைய நாடுகளை கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தமது உடன்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது நிதி ராஜாங்க அமைச்சர் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கு அமெரிக்கா அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்கு தமது நன்றியையும் வெளிப்படுத்தியுள்ளார். நெடுந்தீவை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 25 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் நேற்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படையினின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது 4 மீன்பிடி படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைதான மீனவர்களை ஊராகத்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதியுடன் தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த மீன்பிடி தடை நீக்கப்பட்டது. இதன் பின்னர் இன்று வரை அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 61 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்த ஆண்டில் மாத்திரம் 214 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி பாம்பன் மீனவர்கள் நேற்று கடலில் இறங்கி போராட்டம் நடத்தியதுடன் பாம்பன் சாலை பாலத்தின் முகப்பு பகுதியில் அமைந்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வீதி மறியல் போராட்டம் நடத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இப்பலோகம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கிரிப்பிட்டியாகம பகுதியில் மகனால் தாக்கப்பட்ட தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். இக்கொலை சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. கிரிப்பிட்டிகம பகுதியில் வசிக்கும் 66 வயதுடைய தந்தையொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தலையில் பலத்த காயங்கள் காணப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் உயிரிழந்தவரின் 34 வயது மகனை கைது செய்ய இப்பலோகம் காவல்துறையினர் இந்த கொலை தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிகவும் பிரபலமான விளையாட்டு வீரருக்கான ஐகான் விருதான பிஹைண்ட் வுட்ஸ் கோல்ட் ஐகான் விருது இலங்கை கிரிக்கெட் வீரர் மதீஷ பத்திரனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் வைத்து இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரசிகர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதுடன் தென்னிந்திய இசையமைப்பாளர் அனைத்துடன் அவர் எடுத்துக்கொண்ட செல்ஃபியும் இணையத்தில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முச்சக்கர வண்டியின் பயண கட்டணம் குறைக்கப்படுமா? பெட்ரோலின் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டியின் பயண கட்டணத்தை குறைக்கும் சாத்தியமில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாதத்திற்கு ஒருமுறை எரிபொருள் விலையை திருத்தும் போது முச்சக்கர வண்டியின் பயண கட்டணத்தை ஒரு நேரத்திற்கு குறைக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலங்கமை பகுதியில் வீதியில் பயணித்த வாகனங்களுக்கு இடையூறு விளைவித்த நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கூரிய ஆயுதம் ஒன்றினால் வீதியில் பயணித்த வாகனங்களை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இந்த நபர் 4 வாகனங்களை சேதப்படுத்தியுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் தலங்கமை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நுவரேலியா மற்றும் தலவாக்கலைக்கு இடையிலான சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து பணியாளர்கள் நேற்றைய தினம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். நுவரேலியா ஹட்டன் சொகுசு பேருந்து சாரதிகளுக்கும் நுவரேலியா தலவாக்கலை தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் இடையிலான தனிப்பட்ட கருத்து முரண்பாடு பின்னர் மோதலாக மாறியுள்ளது. அத்துடன் இனந்தெரியாத நபர்களால் நேற்றிரவு நுவரேலியா தலவாக்கலை பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் 2 பேருந்துகளுக்கு முன்பாக கண்ணாடிகள் உடைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நேற்றைய தினம் நுவரேலியா தலவாக்கலை தனியார் பேருந்து பணியாளர்கள் திடீர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டார்கள். இதற்கு ஆதரவாக தலவாக்கலை ஹட்டன் பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் பேருந்து பணியாளர்களுக்கும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பேருந்துகள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என குறித்த பேருந்து ஊழியர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். பேருந்து பணியாளர்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக பாடசாலை செல்லும் மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் தமது பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்குமூலம் வழங்குவதற்காக நடிகை பியோமி கன்சமாலி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் நேற்று முன்னிலையானார். சட்டவிரோதமாக அவர் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை ஈட்டியுள்ளதாக முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாட்டுக்கு அமைய பியோமி கன்சமாலி குறித்த பிரிவில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் அவரிடம் எந்த வாக்குமூலமும் பெறப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் அதற்கான புரிதொரு தினத்தை வழங்குவதாக பியோமி கன்சமாலி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினர் அறியப்படுத்தியுள்ளார்கள். இதனையடுத்து நடிகை பியோமி கன்சமாலி அந்த பிரிவிலிருந்து வெளியேறியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். டெவான் 5 பல நாள் மீன்பிடி படகிலிருந்து உயிர் பிழைத்த மீனவர் காவல்துறையிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் வைத்து இந்த வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. கடலில் மிதந்து வந்து கொண்டிருந்த போத்தில் இருந்த திரவத்தை மதுபானம் என கருதி படகிலிருந்த அனைவரும் அருந்தியதாகவும் அதில் சிறிதளவுதான் தான் அருந்தியதாகவும் வாக்குமூலம் வழங்கியவர் தெரிவித்துள்ளார். அப்போத்திலை மீண்டும் கடலுக்குள் எறிந்ததாக அவர் கூறியுள்ளார். சம்பவத்தில் உயிர் பிழைத்த ஒரேயொரு மீனவர் இவரெனவும் கடற்படையின் விஜயபாகு கப்பலூடாக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 4ஆம் தேதி டெவான் 5 என்ற பல நாள் மீன்பிடி படகில் கடற்தொழிலாளருக்காக சென்ற அம்பலாந்தோட்டை, பள்ளிக்குடாவை, பெலியத்தை மற்றும் மாத்தறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 6 பேர் கடலில் மிதந்த 5 லிட்டர் கொள்வனவு கொண்ட போத்தலில் இருந்த இனந்தெரியாத திரவத்தை அருந்தியுள்ளார்கள். இதனை அருந்திய 5 பேர் உயிரிழந்தார்கள். அதில் உயிர் பிழைத்த ஒரு மீனவர் இன்று அதிகாலை ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். 20க்கு 20 உலக கிண்ணத்தை வென்ற இந்திய அணி நாடு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கரிபியன் தீவுகளில் ஏற்பட்டுள்ள புயல் காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் இவ்வாறு தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பார்படோஸ் மற்றும் கரிபியன் தீவுகளில் ஏற்பட்டுள்ள புயல் காரணமாக அங்குள்ள விமான நிலையங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் மூடப்பட்டுள்ளன.
இதன் காரணமாக இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் 5 நட்சத்திர விடுதிகளில் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் புயலின் தாக்கம் குறைவடைந்த பின்னர் இந்திய அணி வீரர்கள் தனி விமானம் மூலமாக நாடு திரும்புவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்துடன் தென்னாப்பிரிக்க அணி வீரர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்பதாகவே பார்படோஸிலிருந்து வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.